இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Lok Sabha தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறும் என இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் நேற்று அறிவித்தார். ஏப்ரல் பத்தொன்பதில் தொடங்கும் தேர்தல் ஜூன் ஒன்றில் முடிகிறது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகும் எனவும் அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதில் ஒரே கட்டமாக லோக்சபா தேர்தல் நடக்கிறது. லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் தேர்தல் நன்னடத்தை விதிகளும் உடனடியாக அமலுக்கு வந்தன. ஓட்டுக்கு பணம், பரிசுப் பொருட்கள் கொடுப்பதை தடுக்க தேர்தல் கமிஷன் பறக்கும் படைகளை அமைத்துள்ளது. தமிழகம் முழுவதும் நேற்று மாலை முதலே பறக்கும் படை அதிகாரிகள் வாகனங்களை சல்லடை போட தொடங்கிவிட்டனர். இன்னொரு பக்கம் தேர்தல் புகார்களை கையாள வருமான வரித்துறை சார்பில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. வாக்காளர்களுக்கு பணம், பரிசுப் பொருட்கள் விநியோகம் நடப்பது தொடர்பாக எந்நேரமும் வருமான வரித்துறையிடம் புகார் அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஆறு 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 ஒன்பது என்ற தொலைபேசி எண், ஒன்பது நான்கு நான்கு ஐந்து மூன்று ஒன்பது நான்கு நான்கு ஐந்து மூன்று என்ற வாட்ஸ்அப் எண் மூலமும் புகார்களை தெரிவிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.